ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றோடு நிறைவடைஞ்சிருக்கு. இன்றைக்கு தான் திமுக சார்பில் சந்திரகுமாருங்கிறவரும் வேட்புமனு தாக்கல் செஞ்சாரு. இதே நாளில் தான் நாம் தமிழர் கட்சி சார்பில் அக்கா சீதாலட்சுமியும் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வேட்புமனு தாக்கல்லே ஆளும் தரப்பு அவங்களோட அடக்குமுறைகள் எல்லாம் தொடங்கிட்டாங்க. அதை சுத்தி இந்த வேட்புமனு தாக்கலை சுத்தி நடந்த அரசியல் என்ன, இதுக்கு அடுத்து நடக்க போற அரசியலுக்கு அக்கா சீதாலட்சுமி தரப்புல ஒரு சவாலையும் விட்டுருக்காங்க, ஒரு அறைகூவல் விடுத்திருக்காங்க திமுக தரப்பை பார்த்து, முதல்வர் Stalin ஐ பார்த்து நேரடியா. அந்த சவால் என்ன, அதை எப்படி இந்த திமுக தரப்பு எதிர்கொள்ள போகுது, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்க போகுது, பிப்ரவரி அஞ்சாம் தேதி நடக்க போகுதுன்னு ஏற்கனவே அறிவிப்பு வந்துச்சு. அதை பத்தி ஒரு விரிவா ஒரு காணொலி போட்டோம். அதாவது இடைத்தேர்தல்ங்கிறதே ஒழிக்கப்படணுங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட கருத்து. அப்ப அது ஒழிக்கப்படணும்னா அதுக்கு பதிலாக என்ன நாம் தமிழர் கட்சி ஒரு திட்டமா முன்வைக்குது அப்படிங்கிறத பத்திலாம் தனியா ஒரு காணொலியை போட்டிருந்தோம். பார்க்காதவங்க அந்த காணொலியை பாருங்க. இப்ப என்னன்னா, இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு இன்னைக்கு தான், அதாவது ஜனவரி பதினேழு தான் வந்து வேட்புமனு தாக்கலுக்கு கடைசி நாள். இந்த நாள் அன்னைக்கு தான் திமுக தரப்புல சந்திரகுமாருங்கிறவர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அதே போல நாம் தமிழர் கட்சி சார்பில் அக்கா சீதாலட்சுமி வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் போன காணொலியில, Congress தான் ஏற்கனவே அங்க ரெண்டு முறையா போட்டியிட்டது, அவங்களே போட்டியிட போறாங்களா திமுக கொடுக்க போறாங்களான்ற ஒரு குழப்ப நிலை இருந்ததை அதுலயே விளக்கியிருந்தோம். நம்ம காணொலி போட்ட அன்னைக்கு தான் செல்வ பெருந்தகை Congress தமிழ்நாடு Congress கமிட்டியின் தலைவர் வந்து முதல்வரை சந்திச்சிருந்தாரு. அதனால இது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு அந்த காணொலியிலேயே பேசியிருந்தோம். அது போல நடந்துருச்சு. அதுக்கு திமுக தரப்புக்கு போன பிறகு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திரகுமார். இந்த சந்திரகுமார் யாரு? தேமுதிகவை உடைச்சுக்கிட்டு மக்கள் தேமுதிகன்னு ஒரு கட்சி தொடங்குச்சு. உங்களுக்கு எல்லாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல். அதாவது ஐயா கருணாநிதி அவருடைய வரலாற்றுல எல்லா கட்சிகள், பல கட்சிகள், பல இயக்கங்கள் எல்லாத்தையும் உடைச்சிருக்கிறாரு, அமைப்புகள் உட்பட. நம்ம அதை பத்தியும் கூட பேசியிருக்கிறோம். வணிகர் சங்கத்தை கூட உடைச்சிருக்கிறாரு. உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாடு நடத்துற ஒரு கழகம் இருந்துச்சு, அந்த கழகத்தை ரெண்டா உடைச்சுதான் செம்மொழி தமிழ் மாநாடு நடத்தினாரு. இந்த மாதிரி நிறைய உடைச்சிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஐயா ஜவாஹிருல்லாவோட கட்சியை உடைச்சி அதுல இருந்து தமிமுன் அன்சாரியை வெளில கொண்டு வந்து இன்னொரு கட்சி தொடங்க வச்சதும் ஐயா கருணாநிதி தான். இது போல நிறைய நடந்ததுல ஐயா கருணாநிதியோட இந்த உடைப்பு அரசியலின் கடைசி அத்தியாயமா அவர் எழுதினது தான் தேமுதிக உடைப்பு. அதுக்கு முன்னாடி வைகோ பண்ணாரு, நிறைய பண்ணாருன்னு வச்சுக்கோங்க. ஆனா தேமுதிக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வருது. ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் தேமுதிக அதிமுகவோட கூட்டணி வைக்குது, திமுக மண்ணை கவுது, எதிர்கட்சியாவே தேமுதிக ஆயிருச்சு. அந்த அளவுல இருந்த ஒரு ஒரு கட்சியா அது வளர்ந்துருந்தது அந்த காலகட்டத்தில். ரெண்டாயிரத்தி அதுல அதுல அவங்க செய்த ரொம்ப இழிவான பரப்புரையெல்லாம் எல்லாருக்கும் நினைவுல இருக்கும். நடிகர் வடிவேலை கூட்டிட்டு வந்து மேடையில வச்சு மறைந்த விஜயகாந்த் அவர்களை எவ்வளவு கொச்சையா இழிவா கேவலமா பேசினாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் நினைவுல இருக்கும். தொடர்ச்சியா அவங்க செய்ய முற்பட்டது என்னன்னா, விஜயகாந்தை வந்து ஒரு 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 கேலிக்குரிய பொருளா மாத்தணுங்கிறது தான் அவங்களுடைய ஊடக பலத்தை வச்சு அவங்க செய்தது. குறிப்பா அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறுக்குள்ள அதை ஓரளவுக்கு அவங்க அடைஞ்சிட்டாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல எப்படியாவது தேமுதிகவை திமுக கூட்டணியில இழுத்துடணும், இழுத்துட்டா நம்ம வென்றலான்ற கணக்கு போட்டிருந்தார் கருணாநிதி. அதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணார். ஆனா தேமுதிக அதுக்கு இடம் கொடுக்கல. அவங்க அதிமுகவோடவும் சேரல. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒத்து போல, ரொம்ப சண்டையாயிருச்சு. சட்டப்பேரவையிலேயே அம்மையார் ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் அடிச்சுக்கிட்டதை, அதாவது சொற்போர் நிகழ்த்திக்கிட்டதை பார்த்திருப்போம் நம்ம எல்லாருமே.
அதுக்கு பிறகு அது ஒட்ட வைக்கிறதுக்கான வழியே இல்லாத அளவுக்கு அந்த கூட்டணி போயிருச்சு. அப்போ திமுகவோட எப்படியும் வந்துருவாரு, பழம் நழுவி பாலில் விழும்னு ஐயா கருணாநிதி பேசிட்டு காத்துக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. அப்போ அது நடக்கலைன்னு தெரிஞ்ச உடனே ஐயா விஜயகாந்த் அவர்கள் அப்போ மக்கள் நல கூட்டணின்னு மதிமுக, VCK, இரண்டு பொது உடைமை கட்சிகள் இவங்க ஒரு கூட்டணியா அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்டணியோட போய் தேமுதிக சேர்ந்துருச்சு. அதுக்கு பிறகு தமாகவும் அங்க வந்து சேர்ந்துருச்சு. அந்த கூட்டணி அமைஞ்ச உடனே ஐயா கருணாநிதி அவரோட வேலையை தொடங்கினாரு. தேமுதிகவை உடைச்சாரு. அங்கிருந்து மக்கள் தேமுதிகன்னு ஒரு மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சு ஒரு கட்சி தொடங்கப்பட்டு அந்த கட்சி சார்பாக கடைசியில திமுகவுடைய கூட்டணி வச்சு திமுக வேட்பாளராகவே நிறுத்தப்பட்டாங்க. அப்படி இதே ஈரோடு கிழக்குல வேட்பாளரா அப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருந்தாரு. அதுக்கு பிறகு வேட்பாளராக களமிறக்கப்பட்டவர் தான் இந்த சந்திரகுமார் அவர்கள். அதனால ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்குமான அவருடைய வரலாறு இதுதான். உடைச்சி வந்துட்டு கடைசியில திமுகவிலேயே இணைஞ்சிட்டாரு. அவருக்கு அவர் தோத்துட்டாரு அந்த தேர்தலில், அதிமுக வென்றுச்சு இந்த தொகுதியை. ஆனா அவர் கூட வந்த ஒருத்தர் தான் அதுக்கு பிறகு சேலத்துல நாடாளுமன்ற உறுப்பினராகவே இருந்தாரு. அதெல்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ என்னன்னா அதே இடத்துல சந்திரகுமாருக்கு இவ்வளவு காலம் கழிச்சு இப்போ மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவும் சரி, அல்லது இங்க தேசிய கட்சின்னு சொல்லிக்கிற இந்த பாஜக, அப்புறம் தேமுதிக, இவங்க எல்லாருமே போட்டியிடலன்னு விலகிட்டாங்க. நடிகர் விஜயின் தவெக கூட போட்டியிடலன்னு சொல்லிட்டு அவங்க விலகிட்டாங்க. அப்ப இந்த இடத்துல இரு துருவ அரசியலா வந்துருச்சு. திமுக அதுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி. நான் ஏற்கனவே சொன்னது போல நாம் தமிழர் கட்சிக்கு இடைத்தேர்தலில் ஒரு ஒரு நிலைப்பாடே இருக்கு, இடைத்தேர்தல்கள் ஒழிக்கப்படணுங்கிறது. ஆனா எப்ப தேர்தல் அறிவிச்சாலும் கட்டாயம் நாங்க களம் காண்போம் அப்படின்றது அந்த முடிவுல தான் இந்த முறையும் இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. அதுல அண்ணன் சீமான் அவர்கள் அக்கா மாக்கி சீதாலட்சுமியை வேட்பாளராக அறிவிச்சாங்க. வேட்பாளராக அறிவிச்சா அவங்க யாரு என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இந்த திமுக தரப்புல பேசினா நல்லா இருக்கும். அண்ணன் அறிவிக்கிறாரு. அன்றைக்கு அவர் அறிவிச்ச அன்னைக்கே திமுக சார்பில் ஏற்கனவே தருமபுரியில நாடாளுமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் இருந்த அந்த செந்தில்குமார், மருத்துவர் செந்தில்குமார் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அவர் பல இடங்கள்ல அவர் பேச்சுனால செயல்பாடுனால கேலி பொருள் உள்ளாயிருக்காரு. அந்த மாதிரி இந்த முறையும் சரியா படிக்காம பார்த்த உடனே எப்ப பார்த்தாலும் விவசாயம் விவசாயம் பேசுற சீமான் எப்பயாவது ஒரு விவசாயிக்காவது இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு கேட்டார். இதனாலதான் ஒழுங்கா படிக்கணும் அப்படின்னு சொல்றது. மருத்துவர் இந்த மாதிரி எவ்வளவோ முறை கீச்சகத்துல ட்விட்டர்ல இப்படி பேசி பல இடங்கள்ல கேலிக்குள்ளா இருக்கிறாரு. அது போலதான் இந்த வாட்டி ஆனாரு. கீச்சகத்துல தான் இப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. அண்ணன் சீமான் வேட்பாளரா அக்கா சீதாலட்சுமியை அறிவிச்ச அந்த அறிவிப்பிலேயே அவங்களோட கல்வி தகுதி என்ன, பணி என்ன எல்லாத்தையும் போட்டிருந்தாங்க. முன்னாடி என்ன பணி செஞ்சாங்கன்ற இடத்துல தான் அவங்க ஆசிரியர்ன்ற பணியை போட்டு பதிமூன்று ஆண்டுகளோ என்னவோ போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்து தற்போது அப்படின்னு போட்டு அவங்க பணியா என்ன போட்டிருந்தாங்க, முதல் விவசாயம் தான் போட்டிருக்காங்க. அவங்க கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேல விவசாயத்தை முதன்மை பணியா செய்துகிட்டு இருக்காங்க. கூடுதலா இன்னும் சில தொழில்களும் செய்யறாங்க. இதுதான் அவங்களோட பின்புலம். இதை தெரியாம உடனே விவசாயிக்கு வாய்ப்பு கொடுத்தீங்களான்னா கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியில ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூறு விழுக்காட்டு பேர் எந்த பணியில இருந்தாலும் வேளாண்மை விவசாயத்தையும் ஒரு கூடுதல் பணியா தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது தற்சார்பு வாழ்வியலை நோக்கி அவங்கள நகர்த்துதுங்கிற புரிதலோட தான் அவங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறாங்க. அதனாலதான் அவங்க எல்லாருமே மருத்துவர்களா இருப்பாங்க, பொறியாளர்களா இருப்பாங்க, இல்லை ஏதோ வேறு வேறு பணிகள்ல இருப்பாங்க. எந்த பணியில இருந்தாலும் வேளாண்மையை கைவிடக்கூடாது, கால்நடை வளர்ப்பை கைவிடக்கூடாதுன்னு அதையும் கூடுதலா செய்யறவங்க தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க. இனிமேலாவது இந்த தற்கொலைத்தனமா பேசாம என்ன செய்திங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு திமுக காரங்க பேசுவாங்கன்னு நம்ம நம்புறோம். ஆனா கடினம் தான், ஏன்னா அவங்க திமுக காரங்களா இருக்க முடியாது. அதாவது தற்கொலைத்தனத்தை விட்டுட்டு சிந்திச்சு பகுத்தறிவோட சரியா பார்த்து பேசினா எப்படி திமுக காரங்களா இருப்பாங்க? அதனால அது வாய்ப்பு குறைவு தான் இருந்தாலும் நம்ம சொல்லிக்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா, இடைத்தேர்தல்னாலே ஆளுங்கட்சி ஒரு அடக்குமுறையை ஏவி விடும். அது இந்த முறை வேட்புமனு தாக்கல்லே தொடங்கிருச்சு. அக்கா சீதாலட்சுமி இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்றாங்க. அதுக்கு மூன்று நாள் முன்னாடியே இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து நடந்து போய் எங்க கட்சிக்காரங்களோட நடந்து போய் நான் வேட்புமனு தாக்கல் செய்யறேன்னு சொன்னதுக்கு இன்றைக்கு காலையில வரைக்கும் எடுத்து இன்றைக்கு காலையில அதுக்கு அனுமதி மறுத்திருக்கு அரசு தரப்பு. அப்ப இதே சந்திரகுமார் போறாரு, அவருக்கு எல்லா அனுமதி இருக்கு, ஆனா அக்காவுக்கு மட்டும் இவங்க அனுமதி தரல. ஆனா அதெல்லாம் மீறி இவங்க வந்து சரி நான் தனியாவே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தனியா போயிட்டு வேட்புமனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதுல அதாவது திராவிடம்னா என்னன்னு சொல்லி இவங்க வராங்க, பகுத்தறிவும்பாங்க, என்னென்ன சமூக நீதிம்பாங்க, சமத்துவம்பாங்க, மூட நம்பிக்கை ஒழிப்பும்பாங்க, பெரியார் தான் எல்லாம்பாங்க, பெரியார் மண்ணும்பாங்க, ஈரோடு தான் பெரியார் பிறந்த மண்ணு, சீமான் வந்து பெரியாரையே இப்படி பேசிட்டார், இப்ப என்ன நடக்க போகுது பாருங்க அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் காட்சிகளை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை புரியும். அக்கா சீதாலட்சுமி தனியா நடந்து போறாங்க, அங்க உள்ள நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் இருக்காங்க, வழக்கறிஞர்கள், இவங்கெல்லாம் கூட போயிட்டு வேட்புமனுவை தாக்கல் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவ்வளவுதான், இது காலையில நடந்தது. ஆனா இவங்க திமுக தரப்புல என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. நல்ல நேரம் பார்த்து போனாங்க ஒண்ணு. அடுத்தது அந்த வேட்பாளர் வந்து கையில அவங்க ஊர் மாரியம்மன் கோயில்ல கும்பிட்டு எடுத்துக்கிட்ட ஒரு எலுமிச்சை பழத்தை கையில வச்சுக்கிட்டே தான் வராரு முழுக்கவுமே. சரி வர வரைக்கும் ஏதோ வச்சிருக்கிறாருன்னு பார்த்தா வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அதுல கையெழுத்து போடும் போதும் இந்த கையில வந்து அந்த எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு தான் போடுறாரு. அதை வந்து அங்க தேர்தல் அதிகாரிகள்கிட்ட ஒப்படைக்கும் போதும் கையில எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு தான் இருக்கிறாரு. அதாவது இந்த மொத்த திமுகங்கிற கட்சி, அவங்களோட கொள்கை, பெரியாருங்கிற கொள்கை தலைவர், இவங்க யார் மேலேயும் இல்லாத நம்பிக்கை அந்த வேட்பாளருக்கு அந்த எலுமிச்சை பழத்து மேலதான் இருக்கு பாருங்க. அதுதான் திராவிடம். அதனாலதான் சொல்றோம், இந்த திராவிடம் ஆரிய எதிர்ப்பு, சமூக நீதி, மூட நம்பிக்கை ஒழிப்புன்னு பேசுவாங்க. செயல்பாடு முழுக்க அதெல்லாம் தாங்கியிருக்கும். தமிழ் தேசியம் தமிழர்களுக்கான உரிமைன்னு பேசுவாங்க. எந்த இடத்துல இந்த மாதிரி கேடுகட்ட மூட நம்பிக்கைகள்லாம் இங்க இருக்காது. இந்த லட்சணத்துல போய் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வெளியே வந்த இந்த சந்திரகுமார் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது சொல்றாரு, கால கொடுமை எது, நாம் தமிழர் கட்சியோடலாம் போட்டி போட வேண்டியிருக்கு, களமாட வேண்டியிருக்கு, இது கால கொடுமை அப்படிங்கிறாரு. எது கால கொடுமை? எது கால கொடுமை? நீங்க எலுமிச்சை பழத்தோட மூட நம்பிக்கை ஒழிப்பை நாங்க தான் செய்தோம், நாங்க தான் இந்த மக்களுக்கு தன்மானத்தோட வாழ கற்றுக் கொடுத்தோம்னு சொல்லிட்டு கையில எலுமிச்சை பழத்தோட போறீங்களே, அது கால கொடுமையா? இல்ல நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து அரசியல் செய்யணும்னு சொல்றீங்களே, அது கால கொடுமையா? நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்கலாம், ஆனா ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு தான் இந்த இடத்துக்கு வந்து நின்று இருக்கீங்கன்றதை நினைவுல வச்சுக்கணும். குறிப்பா சொல்லணும்னா கருணாநிதி அவர்கள் அவர் அரசியலுக்கு வராரு. அதுக்கு முன்னாடியே எங்க காமராஜர் பெரிய தலைவர், இங்க ராஜாஜி பெரிய தலைவர், அவங்களாம் தான் எங்க தலைவர்களா அந்த காலகட்டத்தில் இருந்தாங்க. அவங்களும் இதே மாதிரி தான் நினைச்சிருப்பாங்க, கருணாநிதி கூடலாம் நாங்கள் அரசியல் செய்ய வேண்டியிருக்கேன்னு இதை பேசியும் இருக்கிறாங்க. ஆனா அப்படிலாம் நினைக்கக்கூடாது, இந்த மாதிரி எல்லாரும் வரணுங்கிறதுக்காக தான் நம்ம போராடி இந்த விடுதலையை சுதந்திரத்தையே பெற்றோன்றது தான் அவங்களோட எண்ணத்துல இருந்தது. அதனால தான் இவங்களோடவும் சேர்ந்து அவங்களாம் அரசியல் பண்ணாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் இப்படி நினைச்சா எல்லாரையும் அப்படி நினைக்க முடியும். அதனால இந்த மாதிரி இழிவான பேச்சுகளை விட்டுட்டு களமாடுற வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறதான் நம்ம திமுக வேட்பாளர் சந்திரகுமாருக்கு சொல்லிக்க வேண்டியது. இவ்வளவு பேசுற இந்த சந்திரகுமாரோட துரோக வரலாறு என்னன்னு ஏற்கனவே கொஞ்சம் சொன்னல, இன்னும் கொஞ்சம் கூடுதலா சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்க முடியும். என்னன்னா இவர் பேசுறாரு, இன்னைக்கு பேசும்போது அந்த செய்தியாளர் சந்திப்பிலே சொல்றாரு, இந்த கால குடும்பங்கிறதெல்லாம் சொல்லிட்டு எங்களுக்கு எங் ஈரோட சார்ந்த எங்களோட அமைச்சர் எல்லாமே செஞ்சு வச்சிருக்கிறாரு, பாதையை போட்டிருக்கிறாரு, நல்ல திட்டங்களை வகுத்திருக்கிறாரு, அதனால அதை போய் நாங்க சொன்னாலே எங்களுக்கு வாக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. யாரு, எந்த அமைச்சரை சொல்றாரு? ஐயா முத்துசாமியை சொல்றாரு. அந்த முத்துசாமியை எதிர்த்து தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே சந்திரகுமார் தேமுதிக வேட்பாளராக நிக்கிறாரு, முத்துசாமி திமுக வேட்பாளராக நிக்கிறாரு. முத்துசாமியை தோற்கடிச்சு அங்க சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அப்ப எப்பேற்பட்ட முத்துசாமியா இருந்தாலும் அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அமைச்சரா இருந்தவர். அந்த முத்துசாமியை இந்த சந்திரகுமார் தேமுதிகங்கிற கட்சியில வந்து நிற்கும் போது முதல் தேர்தலே அவரை வீழ்த்தினாரா இல்லையா? அந்த வரலாறே கண் முன்னாடி நடந்திருக்கும் போது இந்த சந்திரகுமாரை இந்த சீதாலட்சுமி வீழ்த்த முடியாதா? ஏன் முடியாது? சீதாலட்சுமி அக்கா ஒன்றும் புதுசு கிடையாது தேர்தல் களத்துக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டு முறையும் கோபிச்செட்டிப்பாளையத்துல போட்டிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி அதாவது சட்டப்பேரவை தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலையும் ஈரோடு தொகுதியிலையும் திருப்பூர் தொகுதியிலும் நின்று போட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்க நான்கு முறை ஏற்கனவே போட்டியிட்டவங்க. தேர்தல் களத்தை பத்தி நல்லா தெரியும். கட்சி தொடங்கின காலத்துல இருந்து அண்ணன் சீமானோட உறுதுணையா இந்த கட்சியில இவ்வளவு நாள் இதே கொள்கை வழி பயணிச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க சாதாரண யாரோ ஒருத்தரை சந்திக்க போறதில்ல, ஒரு கடுமையான போட்டியாளரை எதிர்கொள்றீங்கன்றத சந்திரகுமார் அவர்கள் நினைவுல வச்சுக்கணும். இவரோட துரோக வரலாறை ஒன்னே ஒன்று மட்டும் கடைசியா சொல்றேன். திமுகவுக்காக இவ்வளவு பேசுற இந்த சந்திரகுமார் இருக்கார்ல, இவரு திமுகவுக்கு பல பேர் அன்னைக்கு தேமுதிகல இருந்து, அதாவது அவர் தேமுதிகல இருந்து வெளியே வரா மாதிரி தான் அது. தேமுதிகல சரியில்லை, கூட்டணி இப்படி வச்சிருக்கணும், தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு எல்லாரும் திமுகவோட கூட்டணி வைக்கணும்னு விரும்புறாங்க, இதெல்லாம் பேசினாலும் கடைசியில என்ன பண்ணாரு, மக்கள் தேமுதிகன்னு ஒண்ணு தொடங்குறாரு. அதுக்கு முன்னாடி அவர் பேசின ஒரு உரையாடல், தேமுதிகல ஒரு நடிகர் இருப்பார்ல, ஐயா விஜயகாந்தோட தீவிரமான ரசிகர், கட்சியிலையும் இருப்பார், அவர் இறப்புல எல்லாத்துலயும் கூட கூடவே இருப்பார், நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இருப்பார். அவரோட இவர் பேசிய ஒரு அலைபேசி உரையாடல் வந்து அப்போ வெளியாச்சு. நீங்க கூட வாங்க, கனிமொழி மேடம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா போங்க, நான் வந்து தளபதி சைடு பேசினேன், நீங்க கனிமொழி சைடு பேசுறதுன்னா பேசுங்கன்னு இந்த சந்திரகுமார் புரோக்கர் வேலை பார்த்ததுக்கான சான்று வெளியாயிருக்கு. அப்போ இப்போ இல்லை, அப்பவே வெளியாச்சு. இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை விட இன்னும் வெளிப்படையாக ஒரு மாட்டினது என்னன்னா, சூலூர் தொகுதியின் தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர், இவர் எப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற உறுப்பினர் ஆனாரோ அது போல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருபத்தி எட்டு பேரோ இருபத்தி ஒன்பது பேரோ தேமுதிக சார்பில் வென்றாங்க.
அதுல ஒருத்தர் தான் வந்து சூலூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான தினகரன் அவர்கள். அவர் வெளிப்படையா சொன்னார், இந்த சந்திரகுமார் சார்பா என்கிட்ட கூட பேசினாரு திமுகல வந்து சேர சொல்லி, திமுகவுல இருந்து எனக்கும் அழைப்பு வந்துச்சு, நாங்க உங்களுக்கு அமௌண்ட் எல்லாம் தரோம் வந்து சேருங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு. அப்ப சந்திரகுமார் எதுக்காக போய் திமுகவுல சேர்ந்தாரு? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு திமுகல போய் சேர்ந்ததுக்கான வரலாறு என்ன? சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னது என்ன? இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால இந்த பணநாயகத்தை வீழ்த்த தான் இங்க ஜனநாயகத்தை நிலைநிறுத்த நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. நாம் தமிழர் கட்சியும் போட்டியிடலைன்னா திமுக என்ன செய்யுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. இப்ப போட்டியிடும் போது அக்கா சீதாலட்சுமியை இவங்க இவ்வளவு குறைச்சி எடை போட்டு கால குடும்பம்லாம் இவர் பேசுறாருல, நேரடியா ஒரு சவால் விட்டுருக்காங்க. முடிஞ்சா முடிஞ்சா நீங்க இந்த மாதிரி பணநாயகத்தை அழுத்து விடாம, கட்டவிழ்த்து விடாம மக்களை கூட்டிட்டு போய் இந்த பட்டியல அடைச்சி வச்சு இந்த வேட்பாளர்கள் மற்ற வேட்பாளர்கள் எல்லாம் போய் பரப்புரையே செய்ய முடியாத அளவுக்கான வேலைகளை செஞ்சீங்கன்னா அந்த பட்டிக்கே நான் நேரடியா வருவேன், அங்க வந்து நான் தேர்தல் பரப்புரையை செய்வேன்னு சொல்லி அக்கா சீதாலட்சுமி நேரடியா சவால் விட்டுருக்காங்க.
அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் தமிழக முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு வேட்பாளராக மட்டுமல்லாமல் இந்த மண்ணின் மகளாக எனது வேண்டுகோள், அன்பு, அமைதி, அறிவு, அறம் ஆகியவற்றில் சிறந்த எம் மக்களை இலவசத்தால் பலகீனப்படுத்தி பட்டிகளில் ஆடுகளை அடைப்பது போல கூட்டிச் சென்று அடைத்து பணத்தால் அவர்களின் தன்மானத்தை விலைபேசி வாக்கை பிடுங்கும் கேவலத்தை தயவு செய்து செய்து விடாதீர்கள். அப்படி ஒரு நிலை ஏற்படின் நீங்கள் அடைத்து வைத்திருக்கின்ற இடத்திற்கு நானே நேரில் சென்று மக்களிடம் வாக்கு சேகரிக்கும் நிலை உருவாகும். அதனால் சட்டம் ஒழுங்கு சிக்கல் ஏற்பட்டால் அதற்கு நீங்களே பொறுப்பாவீர்கள். தமிழரா திராவிடரா என்று நியாயமாக சட்டப்படி தேர்தலை எதிர்கொள்வோம். நாம் தமிழ்.
முடிஞ்சா இந்த மாதிரி பணநாயகம், இந்த மாதிரி அதிகார அத்துமீறல்லாம் செய்யாம களத்துல நின்று இந்த கால கொடுமை உங்களுக்கு நிகழப்போகுதா எங்களுக்கு நிகழப்போகுதான்றதை களத்துல சந்திக்கணும் மிஸ்டர் சந்திரகுமார். அதை தான் அவருக்கு சொல்ல வேண்டியிருக்கு, திமுகவுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அக்கா சீதாலட்சுமி ஒன்றும் இந்த சவாலை சந்திரகுமாருக்கு மட்டும் விடலை, முதல்வருக்கே விட்டுருக்கிறார். உண்மையும் நேர்மையுமா நாம் தமிழர் கட்சி களத்துல நிக்குது. நீங்க பெரியாரு திராவிடம் சொல்லி மொத்த பொய்களோட களத்துல நிக்கிறீங்க. முடிஞ்சா கடைசி சொட்டு உங்களுக்கு ஏதாவது மானம்னு தன்மானம் சுயமரியாதை இயக்கத்துல இருந்து வரீங்க, அந்த தன்மானம்னு ஏதாவது மிச்சம் மீதி இருந்துச்சுன்னா தேர்தலை நேர்மையா போட்டியிடுங்க, மக்களை பட்டியல அடைக்காம வந்து போட்டியிட்டு வென்று காமிங்க சந்திரகுமார்.